Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்றைய தினம் ஸ்பெஷலாக நமது ராசிக்கு வெள்ளிக்கிழமை என்னென்ன காத்திருக்கு அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நமது ராசிக்கு மட்டும்தான் பார்க்க போகிறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஸோ கடைசி வரைக்கும் முழுமையாக இந்த வீடியோ பார்த்து முழுமையான பலன்களை பெறும்படி கேட்டுக்கொண்டு, நமது சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களான இருந்தீங்க அப்படின்னா இப்போது நமது சேனலோட இணைந்தீர்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை rasi palangal எப்படி அமையுதுங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி 2024ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் 26ஆம் நாள். இன்றைய தினம் தை அமாவாசை தினங்க. தந்தை இல்லாதவர்கள் தர்ப்பணம் கொடுப்பதற்கு உகந்த ஒரு நாள். இன்றைய தினம் திருவோண விரத தினமாகவும் கடைபிடிக்கப்படுகிறது. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever.
இன்னைக்கு நமது கும்பராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசியிலேயே பார்த்தீங்க அப்படின்னா மிகச்சிறப்பான வகையில் சனி பகவான் இருக்கிறாருங்க. இரண்டாம் இடத்துல ராகு, மூன்றாம் இடத்துல குருவும் இருக்கிறார்கள். 12ஆம் இடத்துல சூரியன், செவ்வாய், புதன், சந்திரன் ஆகிய 4 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி என்பவர்களுக்கு நீங்கள் செலவுகள் அதிகமாக சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருந்தாலும், நீங்கள் கண்ட்ரோலாக வச்சுக்கும் போது, செலவுகளை கட்டுப்பாடாக வச்சுக்கும் போது நீங்கள் இன்றைய தினத்தை வந்து மிகச்சிறப்பான நல்ல நாளாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. ஸோ செலவுகளை மட்டும் இன்னைக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயமாக, முதன்மை விஷயமாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. ஸோ அதன் மூலமாக நீங்கள் நல்ல பெனிஃபிட்டை பெற முடியும். நீங்கள் கவனமாக இருந்துக்கோங்க. நண்பர்கள் கூட பழகும்போது கொஞ்சம் அனுசரித்து போகிறது இன்னைக்கு உங்களுக்கு நல்லதுங்க. நிறைய ஆதரவுகள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். அதனால உற்சாகம் உங்களுக்கு கூடக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. திடீர்னு சில பயணங்களுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும் போது அதனால கொஞ்சம் டயர்ட்னஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருந்தாலும் நீங்கள் புதிய முயற்சிகளை நீங்கள் நிறைய முயற்சிக்க தவறாதீங்க. அதிகமான முயற்சிகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இப்போ சூப்பராக இருக்குங்க. வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. புதிய முயற்சிகள் நிறைய செய்யும் போது வெற்றிகளும் கிடைக்கும். கூடவே நல்ல மாறுபட்ட அனுபவங்களும் கிடைக்குங்க. அதனால் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். சில ஆடம்பரமான பொருட்கள், காஸ்ட்லியான பொருட்கள்லாம் வாங்கணுங்கிற ஆர்வம், ஒரு ஈடுபாடு இன்னைக்கு உங்களுக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்க மனசுல தேவையில்லாத சில சிந்தனைகள்லாம் இன்னைக்கு வரலாங்க. உதாரணத்துக்கு ஆடம்பரமா வாழணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்காக நீங்க நிறைய செலவு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நிதி நெருக்கடி ஏற்பட்டுருங்க. அதனால அந்த மாதிரி சஞ்சலமான சிந்தனைகள், அதை மனசுல வந்து அலைபாயக்கூடிய அந்த தவறான சிந்தனைகளை நீங்க கண்ட்ரோல் வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ செலவுகளும் கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. தவறான சிந்தனைகளையும் மனதிலிருந்து நீக்கி விடுங்கள். இந்த தினம் உங்களுக்கு வேற லெவலில் வெற்றிகள் கிடைக்கும் நண்பர்களே.
அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உயர் அதிகாரிகள் கூட உங்களுக்கு ஆதரவு தரதுனால அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் நண்பர்களே. உங்களுக்கு தேவையான உதவிகள், ஒத்துழைப்புகள் எல்லாமே உங்களது அலுவலக பணிகளில் உயர் அதிகாரிகள் மூலமாக உங்களுக்கு கிடைக்குங்க. எனவே இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியாக நீங்கள் மாறக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். மனதில் இருக்கக்கூடிய அழுத்தங்கள், டென்ஷன்கள் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் நீக்கி கொண்டு செயல்பட முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் அதிகமான சக்திசாலியாக நீங்கள் இருக்கிறதுனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு சிறப்பான லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தர நீங்கள் மனதில் தேவையில்லாத விஷயங்களை யோசிக்காம உங்க சக்தியை கரெக்டான விஷயங்களை செலவிடுறது மூலமாக தாங்க நீங்க வந்து அந்த மாதிரி சிறப்பாக நீங்க வந்து டென்ஷன்லேருந்து ரிலீவ் ஆக முடியுங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள், நல்ல லாபத்தை மீட்டுக் கொள்ள முடியும். வீட்டில் உணர்ச்சி பூர்வமான சில பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா உங்க குடும்பத்திலும் சரி, உங்க குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய உறவினர்கள் வழியிலும் சரி, உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நீங்கள் சமாதானப்படுத்தக்கூடிய உங்களுடைய திறமையை நீங்கள் பயன்படுத்துங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் நீங்கள் மற்றவங்களை ஈஸியாக நீங்கள் சமாதானப்படுத்திடுவீங்க. அந்த திறமையை நீங்கள் பயன்படுத்தியும் உங்க புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தியும் நீங்கள் சிறப்பாக நல்ல பிரச்சனைகளை தீர்த்து அமைதியான குடும்ப வாழ்க்கையை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. ஸோ சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது குடும்ப உறுப்பினர்கள் கூட உங்களுக்கு உதவி செய்வாங்க. அந்த மாதிரி குடும்ப உறுப்பினர்கள் உதவியின் மூலமாக உங்கள் வேலைகளை வந்து சிறப்பாக நீங்கள் வந்து குறித்த நேரத்துக்குள்ள முடிக்க முடியுங்க. எனவே சந்தோஷம் உங்களுக்கு குடும்பத்தின் மூலமாகவும் இருக்குதுங்க. ஸோ மற்றவங்க பிரச்சனைகளை தீர்த்து வைங்க. உங்கள் பிரச்சனைகளை உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து தர உங்கள் குடும்பமே ரெடியாக இருப்பாங்க. ஏன்னா சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் அன்பை வென்ற காதலுடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க ஸ்வீட்டானவருடன் ஸ்வீட்டை ஷேர் பண்ணிக்கிறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இனிப்புகளை உங்க காதலர் கூட, அன்புக்குரிய காதலர் கூட பகிர்ந்து கொள்வீங்க. அதனால சந்தோஷம் இன்னும் அதிகரிக்கும். அதுக்கான முயற்சியை மேற்கொள்ளுங்கள். ரொமான்ஸ் உணர்வுகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள்கள் இன்றைய தினம். இன்றைய தினம் நீங்கள் எந்த உறவு வந்து முக்கியம்னு கருதுறீங்களோ அந்த உறவுக்காக அவர்கள் கூட அதிகமான நேரத்தை நீங்கள் செலவிடுவது ரொம்ப அவசியங்க. அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல என்ஜாய்மெண்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஸோ எந்த உறவு உங்களுக்கு முக்கியங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த உறவுகள் கூட இன்றைய தினத்தை வந்து ஓய்வு நேரத்தை உருவாக்கி கொண்டு முடிந்த அளவுக்கு வேலையெல்லாம் சீக்கிரமாக முடிச்சுட்டு அந்த உறவுகள் கூட நீங்கள் அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. அற்புதமான நாள் இன்றைய தினம். ஏன்னா எந்த உறவு உங்களுக்கு ரொம்ப அவசியமோ அந்த உறவுகள் கூட நீங்கள் அட்லீஸ்ட் நீங்கள் கொஞ்ச நேரத்தையா செலவு பண்ணல அப்படின்னா உறவுகள் துண்டிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால கூடுதல் கவனத்தோட நீங்கள் அந்த மாதிரி உறவு பராமரிப்புல கொஞ்சம் சக்தியை செலவிட வேண்டியது ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஒரு ஸ்பெஷலான அட்டென்ஷன் உங்க மீது உங்க வாழ்க்கை துணை இன்னைக்கு திருப்புவாருங்க. அதனால அதன் மூலமாக நீங்க சிறப்பாக அதை பயன்படுத்திக் கொள்வதன் மூலமாக இல்லற வாழ்க்கை இனிமையாக அமைங்க. உட்கார்ந்து பேசுங்க, இரவு உணவை ஷேர் பண்ணிக்கோங்க. உங்க இல்லற வாழ்க்கையில் வாழ்க்கை துணை கூட கொஞ்சம் நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்க நண்பர்களே. வெளி வட்டாரத்துல புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. உங்க பழக்க வழக்கங்கள், பழக்க வழக்க வட்டாரங்கள் எல்லாம் இன்னைக்கு விரிவடையுங்க. புதிய நண்பர்கள் சேர்க்கை ஏற்படுங்க. நேற்று வரைக்கும் நீங்க சேமித்த பணம் இன்னைக்கு உங்கள் செலவுகளுக்கு கை கொடுக்கும். அதனால சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்குங்க. வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள், குறுக்கீடுகள் எல்லாமே அகலக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால அதன் மூலமாக சந்தோஷம் உண்டு. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் நல்ல ஆதரவு கிடைக்குங்க. உயர் அதிகாரிகளோட ஆதரவு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான நாள்கள் இன்றைய தினம். மனசுல சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்குங்க. முதலீடுகள்லாம் இன்னைக்கு செய்ய வேண்டாங்க. முதலீடு செய்யறது, விலை உயர்ந்த பொருட்களை வாங்குறதுக்கான ஆர்வம்லாம் இருக்கிறதுனால அதெல்லாம் செய்ய வேண்டாம். இன்னைக்கு கொஞ்சம் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சூப்பரான ஒரு நாளாக அமையுங்க. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சி தரும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு இந்த தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா காவி நிறத்தை பயன்படுத்துங்க. காவி நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையுதுங்க. மேலும் நம்பர் 6 6ஆம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் மற்றவங்க கூட அனுசரித்து போகணுங்க. குறிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறது நல்லதுங்க. புதிய முயற்சிகள் நிறைய செய்யலாம். அதன் மூலமாக வெற்றிகளும் கிடைக்கும், நல்ல அனுபவங்களும் கிடைக்கும். சிறந்த ஒரு நாளாக அனுசரித்து போங்க. சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு தேவையில்லாத சிந்தனைகளை மனசிலிருந்து ஒதுக்கி வைக்க வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். அலைபாயும் சிந்தனைகள் மூலமாக, மனக்கட்டுப்பாடு இல்லாமல் சிந்தனைகள் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படலாம். அதை தவிர்த்து விடுங்கள். அலுவலக பணிகளை உங்களுக்கு தேவையான உதவிகள், ஆதரவுகள் எல்லாமே உங்கள் உயரதிகாரிகள் மூலமாக கிடைக்குங்க. எனவே கெத்தான ஒரு நாள் இன்றைய தினம். ஆனால் சிந்தனைகளை மட்டும் கொஞ்சம் கடிவாளம் போட்டுக்கோங்க. தேவையில்லாத விஷயங்களை யோசிக்காதீங்க. பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு திடீர்னு சில பயணங்கள் ஏற்படுறதுனால கொஞ்சம் உங்களுக்கு டயர்ட்னஸ் அதிகமாகுங்க. ஆனால் பயணங்கள் மூலமாக நன்மைகள் உண்டு. உங்களுக்கு உதவி செய்ய, ஒத்துழைப்பு தர, ஆதரவு தர நிறைய நண்பர்கள் உறவினர்கள் காத்திருக்காங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். காஸ்ட்லியான திங்ஸ் எல்லாம் வாங்குங்கிற ஆர்வம், ஆடம்பரமாக வாழுங்கிற ஆர்வம் எல்லாம் பெருகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.